Raktha Ganapathy மாந்திரீக பயிற்சி நன்மைக்கு மட்டும். உயர்நிலை தாந்திரிக மாந்திரிக மூலிகை மை பயிற்சி. இது முதல் முறையே இந்த பயிற்சி நடத்த போகிறோம். மை மூலியமோ தாந்திரிக மூலியமோ குணப்படுத்தக்கூடிய விஷயம். இப்போ இந்த பயிற்சி ஃபர்ஸ்ட் வந்து பண்ணால் சகல தெய்வங்களுக்கும் சக்தி அதிகரிக்க. இப்போ தெய்வங்களுக்கெல்லாம் பார்த்தோன்னா கோயில் வச்சிருப்பாங்க, இல்லை இவங்களே மாந்திரிகம் பண்ணியிருப்பாங்க. அந்த தெய்வத்துக்கு சக்தி கம்மியாக இருக்கும். அப்படிப்பட்ட தெய்வங்களுக்கு சக்தி இன்னும் அதிகரிக்க வந்து வந்து பண்ணால் அஷ்டகந்தா மையின்னு ஒரு மை இருக்கும், வாசனை திரவங்கள் பண்ணக்கூடிய மை. அந்த மையை தயாரி பண்ணி அந்த மையை வந்து தெய்வங்களுக்கு நெத்தியில வச்சு அதை வந்து அதிக சக்தி உருவேற்றுவதற்கு உண்டான முறையும் இன்னும் நிறைய மந்திர சக்தி சித்தியாகிறதுக்கும் அந்த மையை பயன்படுத்தலாம். அடுத்து வந்து பார்த்தோன்னா ரெண்டாவது சகலவசி தெய்வ மூலிகை. சகல வசியம்னா இப்ப நிறைய தொழில் வசியம், தெய்வ வசியம், கணவன் மணி வசியம், திருமணம், எந்த வசியம்னாலும் பண்ணலாம். நம்ம எதிரி வசியம் இந்த மாதிரி எல்லாமே பண்ணிக்கலாம். அத்தனை வசியமும் வந்து இந்த ஒரு மையில நம்ம வந்து நேரடியாக காப்பு கட்டி மை அரைச்சு அதை பிரயோக முறை எப்படி பண்றதுன்னு சொல்லி தரப்படும். அடுத்து வந்து பார்த்தோன்னா தொழில் வசியம், ஜனவசியம், தன வசியம் செய்யும் மூலிகை குடுவை நேரடி பயிற்சி, அதன் பயன்படுத்தும் முறை. இப்ப வந்து பார்த்தோன்னா நிறைய பேருக்கு இப்போ உங்களை தேடி வர்றவங்களுக்கு இல்ல நீங்களே இடத்துல வந்து குடுவை கட்டுறது எப்படி, தொழில் வசி, நம்ம ஜனவசியம், தனவசியம் இந்த மாதிரி கூட்டம் அதிகமாக வர்ற மாதிரி அது எப்படின்றது நம்ம குடுவை கட்டி நேரடியாக அதுக்குண்டான மூலிகை மை எல்லாமே கட்டி காமிக்கப்படும். அடுத்து வந்து பார்த்தோன்னா தீய மந்திரவாதிகளிடமிருந்து பில்லி சூனி ஏவல் இந்த மாதிரி எல்லாம் நம்மளை வந்து யாராவது ஏவி விடுவாங்க, இல்ல மற்ற மந்திரவாதிகளோ இல்ல பக்காக்கோ இந்த மாதிரி இது பண்ணுவாங்க. அப்போ வந்து நம்ம உடல் கட்டு சக்கரம் மூலிகை அந்த அதுக்கான நம்ம வளையத்திலும் போட்டுக்கலாம், இல்ல கட்டு மாதிரியும் போட்டுக்கலாம். அதுக்குண்டான மூலிகை சக்கரம் வளையம் இந்த மாதிரி செய்முறை நேரடி பயிற்சி. அடுத்து பில்லி சூனி ஏவல், அது வந்து அழிக்கிற மாந்திரிக முறை. இப்போ வந்து பார்த்தோம்னா பெரிய பெரிய ஏவல் எல்லாம் அழிக்க முடியாது. அப்படிப்பட்ட ஏவல்கள்லாம் வந்து எப்படி அழிக்கிறதுன்னு அதுக்குண்டான சக்கரம், அதுக்குண்டான மைய, அதுக்குண்டான பிரயோக முறை அது சொல்லி தரப்படும். அது அடுத்து வந்து பார்த்தோம்னா எதிரிகள் தன்னை கட்டு கட்டிவிட்டால் தெய்வத்தையோ நம்மளே கட்டு கட்டிட்டா அந்த கட்டை இருக்கிறது எப்படி, அதை உடைக்கிறது எப்படின்றதான் நம்ம வந்து அது தெரிஞ்சுக்கணும். அதுக்குண்டான மந்திரமும் அதுக்குண்டான பிரயோக முறைகள். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தா குறி சொல்றவங்கள கூட மற்றவங்க என்ன கட்டிட்டாங்க, பக்கத்துல இருக்கிற மந்திரவாதி கட்டிடுறாங்க, இல்ல ஒருத்தர் கட்டு ஒடிக்கணும், இந்த மாதிரி எல்லாம் நிறைய இருக்கும். அப்போ அந்த கட்டை நம்ம எப்படி ஒடிக்கணும்ன்றது அதுக்குண்டான மூலிகை, அதுக்குண்டான மைய அந்திர முறைகள், பூஜை முறைகள் சொல்லி தரப்படும். அடுத்து வந்து பார்த்தோன்னா பயம் வந்து பார்த்தோன்னா எந்த நேரமும் பயம் இருந்துனே இருக்கும். அவங்களுக்கு வந்து தைரியம் இருக்காது. அப்படிப்பட்ட தைரியம் வர்றதுக்கு உண்டான மூலிகை மை பிறகு முறை சொல்லி தரப்படும். அடுத்து வந்து எதிரி வசியம் செய்யும் எந்திரம் மந்திரம் மூலிகை மை. அடுத்து ஏவல் பில்லி சூனி விலக தாந்திரிக பரிகாரம். அடுத்து காணாமல் போனவர்களை திரும்பி வர வைக்க எந்திரம் மந்திரம் ஆகாசன மூலிகை பயன்படுத்தும் முறை. அடுத்து வந்து எப்பேற்பட்ட கண்டிஷ்டி விலக, கண்டிஷ்டி விலகிறதெல்லாம் நம்ம சாதாரணமா மந்திரம் இல்லாம கழிப்பு முறைகள்ல எப்படி செய்யுதுன்னு சொல்லி தரப்படும். அடுத்து வந்து எதிரிகளால் முடக்கிய தொழில் மீண்டும் வியாபாரம் பிறகு லாபம் உண்டாக தாந்திரிக பூஜை முறை. அடுத்து வந்து பார்த்தோம்னா இரட்டை வாழைப்பழம் வைத்து தகாத உறவு பிரிப்பது எப்படி, இரட்டை பழத்துல வந்து நம்ம மந்திரம் எல்லாமே பிரிக்கிறது என்று நம்ம சொல்லி தரப்படும். அடுத்து வந்து பார்த்தோம்னா வெளிநாட்டு வேலை செல்வதற்கு தடை உள்ளவர்களுக்கும் நல்ல வேலை அமைய அதிரகசிய மூலிகை மற்றும் தாந்திரிக பரிகாரம். அடுத்து வந்து பார்த்தோம்னா விற்காத வீடு வந்து மனை, நிலம் இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். அதெல்லாம் நம்ம எப்படி விற்கிறது, அதுக்குண்டான மையம் மூலிகைன்றது நேரடியாக சொல்லி போறோம். அடுத்து வந்து பார்த்தோன்னா நம்ம ஆசைப்பட்ட இடத்தை, நிலத்தையோ வீட்டையோ மனையோ எப்படி அந்த இடத்த வாங்குறதுன்றது நம்ம அதை வசியம் மையம் அந்த வசியம் மூலிகை வச்சு எப்படி வசியம் செய்வது என்று சொல்லி தரப்படும். அடுத்து வந்து பெண் வசியம் செய்யும் மூலிகை மோகன மை அரைக்கும் முறை. அதே மாதிரி எந்த மூலிகை வச்சு ஆண்களை வசிப்படுத்தணும் பெண்களுக்குன்றது வசியம் மோகன மூலிகை வந்து எப்படி பயன்படுத்தும் முறைன்னு சொல்லி தரப்படும். அடுத்து வந்து விஷ்ணு கிரந்தி மூலிகை வைத்து சித்தர் நிலை அடையும், மாந்திரிகத்தில் உச்சக்கட்ட அடைய, எந்த துறையிலும் உயர்நிலை அடைய மூலிகை ரகசியம். அடுத்து வந்து இரட்டை எலுமிச்சை மலம் வைத்து கணவன் மனைவி வசியம் செய்யும் தயாரிக்கும் முறை, பிரயோகம் செய்யும் முறை. ஏற்கனவே இரட்டை எலுமிச்சை பத்தி நிறைய விஷயம் இருக்கும். அதுலயும் இன்னும் நிறைய மறைக்கப்பட்ட விஷயங்கள் வந்து பயிற்சியில சொல்லி தரப்படும். அடுத்து பணம் வசியம் உண்டா கருமஞ்சள் மூலிகை வைத்து மை செய்யும் முறை, அதை பயன்படுத்தும் முறை ரகசியங்கள். ஏன்னா எல்லாருக்கும் பணம் பிரச்சனை இருக்கு. அந்த பணம் பிரச்சனை வந்து தீர்க்கிறது வந்து கருப்பு மஞ்சள் குண்டு மஞ்சள், அந்த மஞ்சள் குண்டு மஞ்சளை வச்சு எப்படி ஈஸியா நம்ம சரி பண்ணக்கூடிய விஷயம் இருக்கு. அதை நம்ம பயன்படுத்தி அதை எப்படி பிரயோகம் பண்றது, எப்படி பணம் வரைக்கின்றது சொல்லி தரப்படும். அடுத்து வந்து பார்த்தோன்னா கருப்பு குண்டுமணி, கருப்பு குண்டுமணி மூலிகையின் அதி ரகசிய முறைகள் வந்து பார்த்தோன்னா நிறைய இருக்கு. கருப்பு குண்டுமணி வச்சு நிறைய விஷயங்கள் பண்ணலாம். இன்னும் இதுல வந்து பார்த்தோன்னா இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. பயிற்சி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 28/7/2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை பயிற்சி நடைபெறும். குறிப்பு: இதுவரை வந்து சொல்லித்தராத விஷயங்கள் பயிற்சியில் புதிய மாற்றத்துடன் சொல்லித் தரப்படும். ஆண் பெண் இருவரும் கலந்து கொள்ளலாம். பயிற்சியில் கலந்து கொள்பவர்களுக்கு அனைவருக்கும் இலவசமாக ஒரு தொழில் வசியமை டப்பா இலவசம். 2 பில்லி சூனி ஏவல் செய்வனை விளங்கக்கூடிய மூலிகை சாம்பிராணி 1 ஒரு பாக்கெட் இலவசம். 3 சகல வசிய விபதி ஒரு பாக்கெட் இலவசம். சகல வசிய குங்குமம் ஒரு பாக்கெட் இலவசம். உயர்நிலை மாந்திரிக தாந்திரிக மூலிகை my books 1 இலவசம். பயிற்சி கட்டணம் வந்து ரூபாய் 2999. இந்த பயிற்சியில் கலந்து கொள்பவர்கள் பயிற்சியின் போது தேநீர், மதியம் உணவு இலவசமாக வழங்கப்படும். பயிற்சியில் கலந்து கொள்பவர்கள் உடனடியாக பதிவு செய்து கொள்ளவும். பயிற்சி நடைபெறும் இடம் பாபா சே திருமண மண்டபம், ரயில்வே ஸ்டேஷன், வடமலை பவன் எதிரில், திருப்பத்தூர், புதிய மாபோட். ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நமச்சிவாயா.